Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து. இந்த மத்தேயு அதிகாரம் 2ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா இயேசுவோட குழந்தை பருவத்தை விவரிக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து எல்லா ஜாதிகளிலும் விரும்பப்பட்டவர். ஆயினும் இந்த பூமியில் அவர் அவதரித்த போது யாருமே கண்டுகொள்ளலை. அவர் பிறந்தபோது பெரிய விளம்பரம் செய்யப்படலை. அவர் பிறந்த நாளை ஆடம்பரமாக கொண்டாட யாரும் முன் வரலை. அவருடைய பிறந்த நாளைக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கல. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனால் இந்த உலகமே அவரை அறிந்து கொள்ளலை. அவரோ அவருடைய சொந்தமானவர்களுக்காக வந்தார். ஆனால் அவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளலை. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உலகத்தின் பார்வைக்கு மகிமை இல்லாததாகவும் முக்கியத்துவம் இல்லாததாகவும் இருந்த போதிலும் தேவன் இந்த சூழ்நிலையில் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார் என்று தான் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்த சம்பவம் முதன்முறையாக மேய்ப்பர்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. மேய்ப்பர்களுக்கு நம்ம அதை லூக்கா 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் இப்படியாக பார்க்கிறோம். தூதர்கள், கர்த்தருடைய தூதன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கிறார். மேய்ப்பர்கள் கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள். கிறிஸ்துவின் பிறப்பு நற்செய்தியை தங்கள் காதுகளால் அவங்க கேட்டாங்க. அவர்கள் கண்டதை எல்லாரிடம் பிரசித்தம் பண்ணினாங்க. இதற்கு பின்பு சிமியோன் வராங்க. சிமியோன் அன்னாள் பரிசுத்தாவினால் ஏவப்பட்டு இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்க பேசுகிறாங்க. இவர்கள் இருவரும் கர்த்தரை புகழ்ந்து எருசலேமிலே மீட்பு உண்டாக காத்திருந்த யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசினாங்க. இதை லூக்கா 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் பார்க்குறோம். மேய்ப்பர்களும் சிமியோனும் அன்னாளும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினவுடன் எருசலேம் நகரத்தார் எல்லாரும் கூடி வந்து இயேசு கிறிஸ்துவை கண்டு அவரை பணிந்து கொண்டு ஆராதிக்கவில்லை. ஏசாயாவில் சொல்லப்பட்ட வண்ணமாக அவர் அசட்டை பண்ணப்பட்டவராக இருந்தார். அவர்களில் பலர் எருசலேமில் மீட்பு உண்டாக காத்திருந்தார்கள். ஆயினும் அவருடைய மீட்பு இந்த பூமியில் அவதரித்த பின்பும் அவரை வரவேற்க யாரும் முன்வரவில்லை.
இயேசு கிறிஸ்துவின் முக்கியத்துவம் பற்றி அந்த ஊரில் உள்ள ஜனங்கள் யாருக்கும் தெரியவில்லை. சுமார் 2 வருஷம் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் தங்கி இருக்கிறார், சிறுபிள்ளையாக வளர்றார். இந்த சமயத்தில் தான் சாஸ்திரிகள் கிழக்கிலிருந்து வராங்க. அவர்கள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை காண்பதற்காக வராங்க. இதுவரையிலும் 2 வருஷமாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து எந்த விதமான கரிசனையும் கவனமும் இல்லாத அந்த எருசலேம் ஜனங்கள் மத்தியில் இப்போது புதிய திருப்பம் அவங்களுக்குள்ள உண்டாகுது. எருசலேமில் தெற்கே 5 மைல் தொலைவில் பெத்லகேம் இருக்குது. இதை மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே கூறப்பட்டிருக்கிற அந்த தீர்க்க தரிசனின் நிறைவேற்றமாக இதை பார்க்குறோம். இந்த சாஸ்திரிகள் எந்த தேசத்திலிருந்து வந்தார்கள், எத்தனை பேர் வந்தார்கள், எதுவுமே குறிப்பிடப்படலை. ஆனால் 3 பேர் கிடையாது, நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த கிழக்கு தேசத்தில் அவங்க ஒரு தீர்க்கதரிசிகளாக, சொப்பனத்துக்கு தரிசனம் அந்த அர்த்தம் சொல்லுகிறவங்களா, ஆவி வழிபாடு உள்ளவர்களா, இந்த அந்த வானசாஸ்திரிகள், அந்த ஆஸ்ட்ராலஜிஸ்ட் அந்த மாதிரி உள்ளவங்களாக இருந்திருக்காங்க. இதை தான் தானியேலில் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலும் 48ஆம் வசனத்திலும் பார்க்குறோம். தானியேல் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சாஸ்திரிகள், இந்த ஞானிகள் இஸ்ரவேலர்கள் இல்லை, அவங்க இஸ்ரவேலர்கள் கிடையாது, அவங்க புறஜாதிகள். ஆனால் அவர்கள் இருந்த இடத்திலே கடவுளை தேடினவர்களாக அவங்க இருந்தாங்க. கிழக்கிலிருந்து வந்தார்கள். அவங்க வந்து நம்ம இந்த கிறிஸ்மஸ் கிரீட்டிங் கார்டு, இந்த பிக்சர் நிறைய அதெல்லாம் பார்க்கும்போது 3 பேர் 3 பேராக காமிச்சு அதுதான் மைண்டில் நிறைய பேர் மைண்டில் இருக்கிறது. 3 பேர் தான் வந்தாங்க, 3 பேர் 3 பேர் கிடையாது. ஒரு வேத பண்டிதர் சொல்கிறாரு, சுமார் ஒரு 300 பேருக்கு மேலே நிறைய பேர் வந்திருக்காங்க கிழக்கிலிருந்து. கிழக்கிலிருந்துன்னு சொல்லப்போனால் இந்தியா, சீனா, அந்த அந்த சைடு கிழக்கு தேசத்தில் இருக்கிற எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களாம் வெவ்வேறு இடத்துல இருந்து வந்தாலும் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து அதுக்கப்புறம் எருசலேமுக்குள்ளே வராங்க. அந்த மாதிரி தான் வர்றது இந்த வசனத்தில் நம்ம இப்படி பார்க்குறோம். ஜெபம் செய்வோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தர் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கிருபையாய் ஆண்டவரே எங்களை நீர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளை அநேக நன்மைகளாலே அப்பா நீர் எங்களை நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலை கூட ஆண்டவரே, மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை தியானித்தோம் ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே பிறந்தபோது அசட்டை பண்ணப்பட்டவர்களாக இருந்தீர் வாசிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆரம்பத்தில் உங்களை எல்லாரையும் அசட்டை பண்ணாங்க, உங்களை யாருமே மதிக்க ஆண்டவரே நீங்கள் பிறந்ததை எவ்வளோ மகிமையாக அந்த தேசத்துக்கு ஆண்டவரே இந்த உலகத்திற்கு வந்திருக்கீங்க, அதை அறியாத ஜனங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா வாங்க, அப்பா ஸ்தோத்திர கர்த்தா. அதுபோல தான் ஆண்டவரே அப்பா எங்களோட வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா எங்களோட ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாக இருக்குன்று நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஆண்டவரே எங்களை யார் அசட்டை பண்ணாலும் ஆண்டவரே உம்மை அசட்டை பண்ணுகிறீர்கள், உம்முடைய வழியில் வாழ்கிற நாங்களும் அசட்டை பண்ணப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே அதை பற்றி நாங்கள் ஒருபோது கவலைப்படாதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா எங்களுடைய கண்கள் உண்மையை கண்டு ஆண்டவரே உம்முடைய வழிகளில் நோக்கி நடக்கும்படியாக ஆண்டவரே யார் என்ன சொன்னாலும் அசட்டை பண்ணப்பட்டவர்களாக நாங்கள் இருந்தாலும் ஆண்டவரே எங்களை யாரும் அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே கண்டு கொள்ளாமல் இருந்தால் ஆண்டவரே அப்பா நீங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா உண்மையே நாங்கள் நம்பியிருக்கிற கர்த்தாவே ஆண்டவரே உண்மை நம்பினவர்களை ஒருபோது நீ வெட்கப்படுத்தாத தேவன், கைவிடாத தேவன் ஆண்டவரே. அப்பா நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வசனமுடியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா அந்த வான சாஸ்திரிகள் ஆண்டவரே சாஸ்திரிகள் ஆண்டவரே அப்பா கிளைக்கிழந்து அநேகர் ஆண்டவரே அவங்க ஆண்டவரே இஸ்ரவேலர்கள் ஆண்டவரே புறஜாதிகள் ஆண்டவரே அப்பா அதுபோல் எங்களை ஆண்டவரே புறஜாதிகளாக இருந்த எங்களை நீங்கள் தெரிந்தெடுத்தீர் ஆண்டவரே. அப்பா எங்களை தேடி வந்த தேவனே ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா நட்சத்திரத்தை காண்பித்து அவர்களை வழிநடத்தி வந்தீர் ஆண்டவரே. அதுபோல் ஆண்டவரே எங்களை நீரே தேடி வந்து ஆண்டவரே எங்களை நீர் வழி நடத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஜீவ மார்க்கத்துக்குள்ளே எங்களை நீர் அழைத்து செல்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே எங்களை ஆண்டவரே வழி நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you. Amen..